சில நேரத்துல நம்மள யாராவது கீழே தள்ளுறாங்கன்னா அது நம்மள அழிக்கிறதுக்கு இல்ல, நாம எவன் கூட மோதணும்னு கடவுள் நமக்கு காட்டுற வழி அது. வாழ்க்கை உன்னை போட்டு மிதிக்கும். ஆனா அந்த நேரத்துல தான் உனக்கே தெரியும், நீ இரும்பா இல்ல, வெறும் களிமண்ணான்னு. அந்த வலி, அந்த தோல்வி, அதுதான் உனக்குள்ள இருக்கிற நெருப்ப பத்த வைக்கும். உன் லட்சியம், உன் நோக்கம், இதெல்லாம் நீ பிறக்கறதுக்கு முன்னாடியே கடவுள் உன் மனசுல விதைச்சிட்டாரு. அவரு என்ன சொல்றாரு தெரியுமா? உன்னை கெடுக்கிறதுக்கு அவர் பிளான் போடல. உன்னை பெரிய ஆளாக்குறதுக்கும் உனக்கு ஒரு நம்பிக்கையான எதிர்காலத்தை கொடுக்கறதுக்கும் தான் அவர் காத்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு மலை உச்சியில நின்னு நீ யோசிக்கிற பாத்தியா, அதுதான் உன் அடுத்த கட்டம். அடுத்த வேலை என்ன? காலேஜா, கரியரா? இதுல எதையும் துரத்தாத. எப்பவுமே நோக்கத்தை துரத்து. வேலைங்கிறது வெறும் பேர் தான். ஆனா உன் நோக்கம்தான் நீ ஏன் உயிரோட இருக்கன்னு சொல்லும். உன் கஷ்டங்கள் உன்னை உடைக்கிறதுக்கு இல்ல, உன்னை ஒரு சிலையா செதுக்கிறதுக்கு. உன்னை செதுக்கும் பொழுது உளிப்படும், வலிக்கும். ஆனா அப்போதான் நீ சிலையாவே மாறுவ. கடவுள் உனக்காக ஒரு கதவை திறந்து வச்சிட்டாருன்னா அதை மூடுறதுக்கு இந்த உலகத்துல எவனுக்கும் தகுதி கிடையாது. எவனாவது உன் வழியை மறிச்சா கவலைப்படாத, கடவுளே அவன் நகர்த்திடுவாரு. கஷ்டமான பாதையை தேர்ந்தெடு. அங்கதான் தோத்து தோத்து நீ ஒரு லெஜெண்டா மாறுவ. அந்த வெற்றி தான் கடைசி வரைக்கும் நிற்கும். கெத்தா போ, உன் நோக்கத்தோட முன்னேறி போ. ஒன்னே ஒண்ணு மட்டும் மறக்காத, எத்தனையோ பள்ளத்துல விழுந்தப்போ உன்னை தூக்கி விட்ட அந்த கையை மட்டும் என்னைக்குமே விட்டுறாத ப்ரோ.